உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்குது. அது என்னென்னு வாங்க பார்ப்போம். ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிக்கை எண் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வெளியிடப்பட்ட முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குநர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணிகளுக்கான விண்ணப்பதாரர்களுக்கு நுழைவுச்சீட்டு இது வந்து முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நீங்களும் வந்துட்டு டவுன்லோடு பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த தேர்வு வந்துட்டு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி. ஸோ இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் தான் இருக்குது. ஸோ அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு தேர்வு நடக்குது அப்படிங்கிற ஒரு விடயம் சொல்லப்பட்ட ஒரு விடயம். இதில் விண்ணப்பித்த தேர்வருக்கு தேர்வு கூட நுழைவுச்சீட்டு குறித்த குறைகள் ஏதும் இருப்பின் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் ஏற்படுத்தப்பட்டுள்ள சிறப்பு முகாமில் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி வரை ஆசிரியர் தேர்வு வாரிய அலுவலகத்தில் நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறதாங்க. ஸோ இதை பார்த்தவங்களே எல்லோரும் நினச்சிருப்பீங்க, தேர்வு தேதி தள்ளி போக போகுதோ அப்படின்ட்டு. ஸோ அது இல்லை. இந்த கால் டிக்கெட்டு தொடர்பாக வந்துட்டு உங்களுக்கு ஏதும் குறை இருந்துச்சுன்னா அதுக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஸோ இன்றைக்கி ஆறு தான் இல்லையா, ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் வந்துட்டு ஆசிரியர் தேர்வு அலுவலகத்தில் வந்து நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ரைட்டுங்களா? ஸோ இதில் எதுவும் குறைபாடு நுழைவுச்சீட்டில் இருந்துச்சுன்னா அதற்கு நேரடியாக இந்த மூன்று நாட்கள் ஏழு எட்டு ஒன்பது இந்த மூன்று நாட்களை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இதில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு விடயமாக இருக்குது. ஸோ நேரடியாக அப்படிங்கிற போது இப்போ தமிழ்நாட்டில் பல பகுதியில் இருக்கக்கூடியவங்க ஸோ உங்களுக்கான வேறு வழி இல்லை. ஏன்னா உங்களுடைய கால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய குறைகள் உங்கள் பெயர்லையோ உங்கள் டேட் ஆஃப் பர்த்லேயோ இல்லை வந்துட்டு உங்களுக்கான எக்ஸாம் சென்டர்லையோ ஏதோ ஒரு குறைகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஸோ அப்படியான குறைகளை வந்துட்டு நிவர்த்தி செய்வதற்கு இந்த முறை வந்துட்டு இப்படியாக ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. இது வந்துட்டு கடந்த காலங்களில் இப்படியாகலாம் வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதாக நான் அறியேன். ஸோ இப்போ தான் வந்துட்டு முதல் முதலாக இப்படியாக தேர்வர்களுக்கு கடைசி நேரத்தில் இருக்கக்கூடிய பதட்ட நிலை, இதனால் நம்மளை வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டாங்களோ, இதில் தவறாக இருக்குது, இது எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற குழப்ப நிலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதற்காக இந்த வாய்ப்பை வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் என்ன, ஆசிரியர் தேர்வு வாரிய அலுவலகத்தை நோக்கி நேரடியாக போகணும் அப்படிங்கிற போது தான் இது நேரடியாக நம்ம போகும்போது அந்த மூன்று நாட்கள் அதிலேயே போயிடுது. அதற்கப்புறம் இருக்கக்கூடியது ஒரு இரண்டு நாட்கள் தான். ஸோ அந்த மூன்று நாட்கள் இதுக்குள்ளேயே காலதாமதம் ஆகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர் சிந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தபோதும் ஸோ உங்கள் உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் ஏதேனும் தவறுகள் இருக்குமே ஆனால் அதில் இதன் மூலமாக சரி செய்து தேர்வுக்கு நல்ல முறையில் தயாராகுங்க. ஸோ தேர்வு ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தேர்வு கூடத்திற்கு நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் போயிருங்க. ஸோ உங்களுக்கான கால் டிக்கெட்டு, உங்களுக்கான ஆதார் பொறுப்பு, அது ஆதார் கார்டாக கூட இருக்கலாம், உங்களுடைய புகைப்படம், ஸோ இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருங்க. அதே போல் வந்துட்டு இது வந்துட்டு ஷேர் பண்ணக்கூடியது ஓஎம்ஆர் ஷீட்டில் நடக்கிறதுனால கருப்பு இங்கு பேனா, ஸோ அதையும் வந்துட்டு மறந்துடாமல் எடுத்துகிட்டு போங்க. இது போன்ற பதிவுகள் மேலும் தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.